Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு அழகான, மிக மிக அழகான ஒரு தென்னந்தோப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த தென்னந்தோப்பு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில் அடுத்துல பார்த்தீங்கன்னா 5 கிராமம். இந்த 5 கிராமத்துக்கு அடுத்தல தான் நம்ம பழவூர்னு சொல்லுவாங்க. இந்த பழவூரில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு 8 ஏக்கர்லான ஒரு அழகான ஒரு தென்னந்தோப்பு பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க தென்னந்தோப்பு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்களை சுற்றி ஃபென்சிங், 4 சைடில் உங்களை சுற்றி ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டு தான் எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் அப்படின்னாச்சுன்னா 1200 அடி. இந்த 8 ஏக்கருக்கு உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 1200 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பெரும்பாலும் நீங்கள் தோப்பு பார்க்குற டைமில் வந்து ஃப்ரண்டேஜ் கம்மியாக தான் இருக்கும், உள்ளே போய் தான் விரியும். உங்களுக்கு இந்த தோப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஃப்ரண்டேஜ். அது மாதிரி ஒரு தோப்பு எப்படி அமையணும் அப்படின்ட்டு வந்து உங்களுக்கு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் என்ன சொல்கிறாங்களோ அது முறைப்படி தான் இந்த தோப்பை உருவாக்கியிருக்காங்க. ஃபுல்லாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி தான் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் எவ்வளோ கேப் இருக்கணும், நீர்ப்பாசனம் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு எல்லா முறையோட தான் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், வற்றாத மிகப்பெரிய ஒரு வற்றாத ஒரு கிணறு நம்ம லேண்டுக்குள்ளே இருக்குது. அண்டு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு பங்களான்னு சொல்லியாச்சுன்னா கெஸ்ட் ஹவுஸ், பண்ணை வீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பண்ணை வீடு அங்கே நம்ம இதில் இருக்குது. 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம், ஹால், கிச்சனோட இருக்குது. இதில் நீங்கள் தோட்டத்தை பார்க்க வந்தீங்கன்னா இதில் நீங்கள் தங்கிக்கலாம். அண்ட் இது அடிஷ்னலாக ஒரு செட்டுன்னு சொல்லியாச்சுன்னா ஒரு குடோன் மாதிரி தேங்காய்களை பறித்து நீங்கள் குடோனில் போடுற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு 100க்கு 100% தென்னை மரம் தான் நிற்குது. என்ட்ரன்ஸ் பாதையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை மரம் வச்சுட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய வற்றாத மிகப்பெரிய கிணறு and free service and bore service எல்லாமே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மரத்துக்குமே நீர் பாயிற மாதிரி பைப்பு செட் பண்ணியிருக்காங்க. ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் கேப்பு தாராளமாக அரசாங்கம் சொன்னதுலேருந்து அது விட இன்னும் எக்ஸ்ட்ரா கேப் போட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஒரு சென்ட்டுக்கு ஒரு மரம், ஒரு சென்ட்டுக்கு ஒரு மரம் வீதம் அவங்க 8 ஏக்கரில் மரம் வச்சுருக்காங்க பாருங்கள். அதே போல் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மாதம் மாதம் உங்களுக்கு வந்து ஒரு அதாவது டிராக்டர் அடித்து நல்லா செழிப்பாக மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புல்லை கூட நீங்கள் பார்க்க முடியாது. அதே போல் அவங்க இந்த தோட்டத்துக்கு என்ன ரேட்டு கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு சென்ட்டுக்கு 65,000 ரூபா, ஒரு சென்ட்டுக்கு 65,000 வச்சு கேட்குறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ரோட்லேருந்து உங்களுக்கு மூணாவது கண்டமாக வரும். மூணாவது கண்டம்னாலும் உங்களுக்கு 25 அடி பாதைன்னா மண் ரோடு தான். ஸோ அதில் ஃப்ரண்டேஜ் 1200 அடி ஃப்ரண்டேஜ் கொண்ட மிகப்பெரிய ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். எல்லாமே எல்லாம் A to Z. இதை நீங்கள் வாங்கி ரன் பண்ணணும் தான் பாக்கியே தவிர நீங்கள் எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் எந்த ஒரு இதில் நீங்கள் ஒரு சின்ன வேலையும் பண்ண வேண்டிய தேவையில்லை. எல்லாமே ஆல்ரெடி அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸுடைய கைடு படி எல்லாமே கிளியராக பண்ணிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். காய்த்திறனும் நல்ல மிக அதிகமான காய்ப்பு திறன் கொண்ட ஒரு தோட்டமாக தான் அமையுது. ஏன்னா நீங்கள் தோட்டத்தை நல்லா உரம் வச்சு மெயின்டைன் பண்ணாலே உங்களுக்கு காய்ப்பு திறன் அதிகமாக வரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து உரம் வச்சு நல்லா மெயின்டைன் பண்ணனால நல்ல காய்ப்பு திறன், அதிக மகசூல் எடுக்கிற ஒரு தோட்டமாக தான் இன்றைக்கி வந்திருக்குது பாருங்கள்.
இதோட விலையும் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒரு சென்ட்டுக்கு 65,000 ரூபா கேட்குறாங்க. ஸோ ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 65 லட்சம் கேட்குறாங்க. இது போல் உங்களுக்கு 8 ஏக்கர் லேண்டு நம்மள்ட்ட இருக்குது. பார்க்குறீங்க, மிக மிக அழகான ஒரு சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ், நல்ல ஃப்ரண்டேஜ். நாளைக்கு ஒரு காலத்தில் நீங்கள் ஃப்ளாட்டு போட்டாலும் நல்ல அருமையாக உங்களுக்கு நல்ல சேலாகும். அந்த மாதிரிப்பட்ட ஒரு இடத்துல தான் வந்திருக்கு பாருங்கள். அப்படிப்பட்ட இந்த அழகான மிக மிக அழகான பிரம்மாண்டமான இந்த தென்னந்தோப்பு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.